கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு அமைந்தது முதல் நாட்டின் வளர்ச்சியை வேகப்படுத்துவதில் மட்டுமே குறியாக இல்லாமல் சமூக சீர்திருத்தங்களிலும் அதீத கவனம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜகவின் தலையாய லட்சியங்களில் ஒன்றாக இருக்கும் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதில் இந்த மூன்றாவது முறை ஆட்சியில் பிரதமர் மோடி முனைப்புடன் இருக்கிறார். அதன் முன்னோட்டமாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் விரைவில் குஜராத் மாநிலமும் இடம்பெறவுள்ளது. மேலும் இதை நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்திட பிரதமர் மோடி திட்டம் தீட்டி வருகிறார். இதுகுறித்து பிரதமர் மோடி சமீபத்தில் பேசுகையில், உத்தரகாண்டில் நிலவிய தடைகளை ஆளும் பாஜக அரசு முறியடித்துள்ளது. பொது சிவில் சட்டம், மதமாற்ற தடுப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை மாநில பாஜக அரசு தைரியமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இதை மற்ற மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் பின்பற்ற வேண்டும். இப்படி இருக்க பாஜக ஆளும் அஸ்ஸாம் மாநிலத்தில் இரண்டாம் திருமணம் செய்தால் பத்து ஆண்டு சிறை என்ற உன்னத சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதாவது காவல்துறையினரிடம் இரண்டாம் திருமணத்தை மறைப்பவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்க இந்த மசோதா வழிவகுக்கிறது. தொடர்ந்து இந்த குற்றத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இரு மடங்கு தண்டனை விதிக்கப்படும். மேலும் இத்தகைய திருமணங்களை செய்து வைக்கும் மதகுருமார்கள் அல்லது காஜிகளுக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படலாம். இருப்பினும் இச்சட்டமானது அஸ்ஸாமின் போடாலாந்து, கர்பி அங்லாங் மற்றும் வடக்கு கச்சார் ஹில்ஸ் ஆகிய பகுதிகளுக்கு பொருந்தாது. மேலும் பிரிவு முன்னூற்று நாற்பத்தி இரண்டின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட பட்டியல் பழங்குடியினருக்கும் இம்மசோதா பொருந்தாது. இச்சட்டம் இயற்றப்பட்டது குறித்து மாநில பேரவையில் பேசிய HimantaBiswaSarma கூறுகையில், குடியரசுத் தலைவர் Droupadi Murmu வின் ஒப்புதலுக்காக மசோதாவை நாங்கள் அனுப்பி வைப்போம். அவர் ஒரு பெண் என்பதால் மசோதாவுக்கு ஒப்புதல் மறுக்கப்படும் என்று நான் எண்ணவில்லை. இம்மசோதா பெண்களின் பாதுகாப்பதையும் பலதார மனதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இஸ்லாம் மதம் இயல்பாகவே பலதார மனதை ஊக்குவிக்கிறது என்ற பரவலான நம்பிக்கை என்பது உண்மையில் முழுக்க தவறானது. நபிகள் நாயகத்தின் சித்தாந்தத்தில் பலதார மனம் ஊக்குவிக்கப்படுவதில்லை. முதல் மனைவியின் சம்மதமில்லாமல் இரண்டாவது திருமணம் இஸ்லாமில் சட்டபூர்வமாக செல்லுபடியாகாது. மேலும் பலதார மனதத்தை பல முஸ்லிம் நாடுகளுக்கு தடை செய்துள்ளது. நான் இந்த அவைக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கிறேன். மீண்டும் ஒருமுறை நான் முதலமைச்சரானால் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன் என்று ஆவேசமாக பேசினார். இஸ்லாம் வாக்கு வங்கி வலுவாக உள்ள தொகுதிகளில் எப்படி பாஜக வெல்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ட்ரிபிள் தலாக் மற்றும் இது போன்ற சட்டங்களை இயற்றுவதன் மூலம் இஸ்லாமிய பெண்களின் மனதில் ஆழமான இடத்தை பாஜக பிடிக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இது ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்யும் ஆண்களால் பாதிக்கப்பட்ட இந்து, கிறிஸ்தவம் போன்ற பிற மத பெண்களுக்கும் பொருந்தும். அதனால் தான் பாஜக அனைத்து மத பெண்களின் வாக்கை வெகுவாக கவர்ந்து வைத்திருக்கிறது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர்.